அதுக்கப்புறம் இமாம் அதாவது ஷாஃபி சொல்றாரு, வஅன்னல் குர்ஆன கலாமுல்லாஹி தஆலா கைரு மஹ்லூக். வஅன்னல் குர்ஆன், குர்ஆன் என்பது கலாமுல்லாஹி தஆலா அல்லாஹ்வுடைய வார்த்தை, கைரு மஹ்லூக் படைக்கப்பட்டது அல்ல. இமாம் ஷாஃபி இன்றைய காலத்தை விட அன்றைக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமையில் இருந்தவர். ஏன் அந்த காலத்து இந்த பிரச்சனை இமாம் அஹ்மது பின் ஹம்பல் அந்த கால பீரியட்ல இருந்த வார்த்தை. அப்ப அவர் என்ன சொல்றாரு, கலாமுல்லாஹி கைரு மஹ்லூக். இப்போ எங்களுக்கு இந்த அகீதா படிக்கிறது ஒரு பிரயோசனம் என்னன்னு சொன்னா, இமாம் நிச்சயமா இமாம் ஷாஃபி அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத் அகீதா இருப்பார், சந்தேகம் இல்லை. ஆனா அவருடைய வார்த்தையை நம்ம கேட்கிறோமே, அவர் இப்படி சொன்னாரு, அல்லாஹ்வுடைய வார்த்தை படைக்கப்பட்டது அல்ல. உங்களுக்கு தெரியும், இது ஒரு சாதாரண ஒரு பிரச்சனை மாதிரி தான் எங்களுக்கு தோன்றும். இமாம் அஹ்மது பின் ஹம்பல்கிட்ட கேட்குறாங்க, நாங்கள் ஏன் படைக்கப்பட்டது படைக்கப்படலை இதை சொல்லணும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், அல் நாம் குர்ஆனை இறக்கி வைத்தோம் என்றான். அதை சொல்லிட்டு போனா என்னன்னு கேட்குறாங்க. சஹாபாக்கள் யாரும் படைக்கப்பட்டதா இல்லையெல்லாம் பேசல தானே என்றாங்க. இமாம் ஷா இமாம் அஹ்மது பின் ஹம்பல் சொல்றான், ஆம், சஹாபாக்கள் யாரும் பேசல, ஆனா பிரச்சனைன்னு வந்த பின்னால பேசாம இருக்க கூடாது. எது வரைக்கும் கூடும் இது? இந்த பிரச்சனை வராத வரைக்கும் அல்லாஹ் குர்ஆனை இறக்கினான்றோடு நம்ம என்ன செய்யலாம், நிறுத்திக் கொள்ளலாம். பிரச்சனைன்னு வந்துட்டா அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், நம்ம பதில். அதுக்கப்புறம் யார் ஒளிஞ்சு திரியிறாலும் அவங்க பிதத்துக்கு என்ன செய்யறாங்க, ஆதரவா நிற்கிறாங்கன்னு அர்த்தம். இப்ப சொல்லுங்க, குர்ஆன் படைக்கப்பட்டதா இல்லையா? படைக்கப்பட்டது என்ன செய்யணும், சொல்ல வேண்டும் அப்படின்னு என்ன செய்தார்கள், சொன்னார்கள். எனவே படைக்கப்படவில்லை, குர்ஆன் படைக்கப்படவில்லை, இறக்கப்பட்டதுன்னு என்ன சொல்ல வேண்டும் என்று இமாம் ஷாஃபி இமாம் அஹ்மது பின் ஹம்பல் என்ன செஞ்சாரு, பதில் சொன்னார். அதையே இங்க என்ன செய்றாரு, சொல்றாரு. சொல்ல போனால் ஒரு முக்கியமான ஒரு தாய், அதாவது பேசிட்டு இருக்கிறோம். பேசிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த அதாவது எங்களை சுன்னத் வல் ஜமாஅத் குர்ஆன் குர்ஆனுக்கு முரண்படும் ஹதீஸ் முரண்படும் சொல்லக்கூடிய தாய்கள் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிற டைம்ல இந்த மசாலா முக்கியமான ஒரு தாய் அவரோட பேசிக்கிட்டு இருக்கிறோம். சொல்ல படைக்கப்பட்டதுன்னு சொன்னா என்ன, படைக்கப்படாட்டு சொன்னா என்ன, படைச்சாலும் அல்லாஹ் தானே படைக்கிறான் அப்படின்னாரு. படைச்சாலும் யார் படைக்கிறது, அல்லாஹ் தானே படைக்கிறான். அதில் என்ன பிரச்சனைக்கு அல்லாஹ் படைச்சு போட அல்லாஹ்வுடைய வார்த்தை அவன் படைச்சான்னு சொல்ல போறான், என்ன பிரச்சனை இப்போ அப்படின்னு கேட்கறான். அப்ப இது ஒரு அவங்க பிரச்சனையுடைய வீரியம் அவங்களுக்கு என்ன செய்யல, விளங்கல. பிரச்சனையுடைய வீரியம் என்ன வேண்டாம், படைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாலே அது அர்த்தம் என்னன்னு சொன்னா இறைவன் பேசாதவன் அர்த்தம். சிம்பிள், இறைவன் பேசாதவன் அர்த்தம். ஏன் இறைவனோடு சம்பந்தப்பட்ட எதுவுமே படைக்கப்பட்டதல்ல, இறைவனோடு சம்பந்தப்பட்ட எதுவுமே படைக்கப்பட்டதல்ல. என்ன இறைவன் வந்து படைப்பாளன். இப்ப அவன் பேச்சை படைக்கிறான்னு சொன்னா இறைவனுக்கு பேச இயலான்னு அர்த்தம், இறைவனுக்கு பேச இயலாதுன்னு அர்த்தம். ஏன் இறைவனோடு சம்பந்தப்பட்டதாக இருந்தால் இறைவன் வந்து என்னது படைக்கப்படாத, அவன் அவன் வந்து படைத்தவன், படைக்கின்றவன், ஹாலிக், அப்படியா இல்லையா? இந்த சந்தர்ப்பத்தில் நம்ம குர்ஆனை படைக்கப்பட்டது என்ற வார்த்தை வந்து நம்ம சொல்லிட்டோம்டா இறைவன் என்னது பேச முடியாதவன் என்ற ஒரு மோசமான ஒரு விளைவை அதை என்ன செய்யும், ஏற்படுத்தும். அடுத்தது ரெண்டாவது, குர்ஆனோ ஹதீஸோ படைத்ததை பத்தி பேசல. அல்லாஹு தாலா என்ன சொல்லி காட்டுறா, அல்லாஹு தாலா எந்த ஒன்றையும் செய்ய நாடினால் முதல்ல என்ன சொல்வான், குன் ஆகு என்று சொல்வான், அது ஆகிவிடும். எந்த ஒன்றையும் படைக்க நாடினால் ஆகு என்று சொல்லிவிடும், அதாகிவிடும். இப்போ குன் என்றது படைக்கப்பட்டதா இல்லையா? அந்த வசனத்தை எடுத்து பாருங்க, படைக்கப்படலை. குன் ஆகு என்றது என்னுடைய வார்த்தை, அது ஆகு என்று சொன்னால் எல்லாமே என்ன செஞ்சிடும், ஆகிருமெண்டா. இறைவனுடைய வார்த்தை படைக்கப்பட்டதில்லை என்று அர்த்தம் எடுத்து தெளிவா என்ன செய்யுது இதுல விளங்கு. இறைவன் ஆகு என்று சொன்னா தான் படைப்பை என்ன செய்யும், உருவாகும். ஆகு என்ற வார்த்தை படைக்கப்பட்ட வார்த்தை அல்ல. அப்ப இப்படி ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை என்ன செஞ்சாங்க அன்றைக்கு ஏற்படுத்தி அது பெருசாக்கி அதில் கூட மரண தண்டனை எல்லாம் கொடுக்குற லெவலுக்கு என்ன செஞ்சாங்க கொண்டு போனாங்கன்னா இது ஒரு அகிதா பிரச்சனையாக மாறிட்டு ஒரு காலத்தில். அப்ப எனவே வான்னல் குர்ஆன கலாமுல்லாஹி தஆலா கைரு மஹ்லூக், அல்லாஹ்வுடைய வார்த்தை இது, அது படைக்கப்பட்டதில்லை என்று சேர்த்து என்ன செய்றாரு, சொல்றாரு.